நாளைக்கான வீடியோ தான் வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அஞ்சலியை வந்து எழில் சுடர்கிட்ட இருந்து பிரித்து கூட்டு போயிட்டாங்க. ஆனால் சுடர் வந்து பயங்கரமாக பிளான் போட்டு அவங்க வந்து உண்மையான அம்மா அப்பா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம எழில் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. சாரி சார், எனக்கு வந்து இங்கேருந்து அஞ்சலி வந்து அனுப்ப முடியாது, எதுனாலும் வந்து நான் டேரெக்டாக வந்து கோர்ட்டில் மீட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சார் டாக்டருக்கு படிச்சிருக்கீங்க, நீங்களே ஒரு டாக்டர் தான், அப்படி இருக்கும்போது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து நீங்கள் மீறலாமா? இப்போ வந்து நான் கூட்டி போயே ஆகணும் சார், கோர்ட்டில் வந்து நீங்கள் நிரூபிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து நீங்கள் கூட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா சுடர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இல்லை டாக்டர் அஞ்சலி எங்களை விட்டு விட முடியாது, நாங்கள் கோர்ட்டுக்கு வேணால் வாரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேடம் நீங்கள் கோர்ட்டுக்கு வாங்க, ஒரு நல்ல வக்கீலை கூப்பிட்டுட்டு வந்துட்டு நீங்கள் நிரூபிச்சுட்டு நீங்கள் தான் வந்து குழந்தைய வச்சுருக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கடுத்து குழந்தைய கூட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து போலீஸ்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டவொடனே அஞ்சலி வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லை டாடி நான்லாம் போக முடியாது, நான் உங்கள் கூட தான் இருக்கணும், இந்த வீட்டை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், குழந்தை அழுகிறத பார்த்தா எனக்கே பாவமாக இருக்குது, தயவுசெய்து குழந்தைய வந்து என் கூட அனுப்பி வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அஞ்சலி கூப்பிட்டு வந்து எழில் எவ்வளோ சொல்லி பார்க்காரு. அஞ்சலி நீ வந்து போலீஸ் அங்கிள் கூட போ, நான் வந்து அப்பா உன்னை சாயங்காலம் வந்து கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை டாடி நான் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு நீ வந்து அப்பா செல்லம்ல, நீ வந்து போவேல அப்படி இப்படின்னு செல்லம் கொஞ்சிட்டு போலீஸ்காரங்க கூட வந்து அனுப்பி வைக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களும் கூப்பிட்டு போகிறாங்க. சார் அந்த பொண்ணை வந்து இந்த பிள்ளையை வந்து நாங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன்லாம் வைக்க மாட்டோம், நாங்கள் வந்து ஒரு அனாதை ஆசிரமத்திலலாம் வச்சுருப்போம், அங்கே வந்து எங்கள் ஆளுங்க ஒருத்தவங்க இருப்பாங்க, நாங்கள் கோர்ட்டு கூப்பிட்டு போகும்போது டேரெக்டாக கூப்பிட்டு போவோம், உங்கள்கிட்ட சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து கிளம்பிடுறாங்க. அங்கே பார்த்தா அஞ்சலி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே அனாதை ஆசிரமத்தில் வந்து வீட்டில் வந்து எழிலும் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க, எப்பா இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாள் வந்து நடக்கும்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் வந்து அஞ்சலி வந்து நம்ம பொண்ணாக வந்து வளர்த்துட்டோம், என்ன பண்ணுறது, நடக்கிறத வந்து ஏற்றுக்கிட்டு தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க வந்து போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா அஞ்சலி கிட்ட வந்து போலீஸ்காரங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அழுதுகிட்டே இருக்காங்களே, பாப்பா அழுகாத பாப்பா, நாளைக்கு வந்து உன்னை கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிடுவோம், அதுக்கடுத்து நீ யார் பக்கம் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லிடுவாங்க, அது வரைக்கும் கொஞ்சம் அழு அமைதியாக இருப்பாப்பா, நீ அழுகிறத பார்த்தா எனக்கே பாவமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை நான் உடனே வந்து என் டாடி மம்மி கிட்டே போகணும் போகணும்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு நிமிஷம் வேணால் அமைதியாக இரு, நான் வேணால் வந்து கோர்ட்டில் வந்து என்ன ஏதுன்னு பேசிட்டு உனக்கு பெர்மிஷன் வாங்கிட்டு அவங்கள வந்து பார்க்க சொல்கிறேன், அதுக்கு மீறி வந்து அவங்க பார்த்தா அது நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு டாடி கிட்டே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு பார்த்தா டக்குன்னு பார்த்தா நம்ம எழில் சுடர் ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே வந்துடுறாங்க. என்ன சார் இப்போ தான் சார் உங்கள் குழந்தை வந்து உங்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்துச்சு, குடும்பத்தோடு வந்திருக்கீங்களே என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கேட்குறாங்க. இல்லை சார் அஞ்சலி பிரிஞ்சு எங்களால் யாருமே யாராலையுமே இருக்க முடியல, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் இப்படிலாம் வந்து பார்த்துட்டு போகக்கூடாது, கேஸு கொடுத்தவங்களுக்கு தெரிஞ்சுன்னா பெரிய பிரச்சனையாயிரும், அப்புறம் உங்கள் மேலேயே வந்து நானே ஆக்ஷன் எடுக்க வேண்டிய நிலைமைக்கு போயிடுவேன், இப்படிலாம் பார்க்கக்கூடாது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் கொஞ்ச நேரம் தான் சார், ஒரு அரை மணி நேரம் மட்டும் பார்த்து பேசிட்டு அவளுக்கு சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு போயிடுறோம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் சார் சாப்பாடு கொடுங்க ஃபஸ்ட்டு, பிள்ளை வந்து அழுதுகிட்டே இருக்குது, சாப்பிடவே மாட்டேங்குது, உங்களை தான் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அட்லீஸ்ட் சாப்பாடாவது வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா சுடரை கட்டி பிடிச்சிட்டு அஞ்சலி வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. சுடர் எனக்கு ஓனெல்லாம் இருக்குது, இங்கே இருக்க முடியாது, வா வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோன்னே, இங்கெல்லாம் இங்கே தான் இருக்கணும், இப்போதைக்கு போக முடியாது, டாடி வந்து நாளைக்கு வந்து கோர்ட்டில் வந்து உன்னை கூப்பிட்டு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன டாடி நீங்கள் சாயங்காலமே வந்து என்னை கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னீங்க, இப்போ பார்த்துக்கிட்டோம்னா இன்னும் ரெண்டு நாள் ஆகும் அப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க, என்ன டாடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் அழுகாத, எப்போ இருந்தாலும் நீ வந்து நம்ம வீட்டுக்கு தான் வரப்போகிற, இன்றைக்கி இருந்தால் என்ன நாளைக்கு இருந்தால் என்ன, ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. அஞ்சலி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே சுடர் வந்து சொல்கிறாங்க, அஞ்சலி அழுகாதவா, உனக்கு பிடிச்ச சாப்பாடெலாம் கொண்டு வந்திருக்கோம், நல்லா சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு எல்லாருமே நல்லா சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிடும்போது பார்த்தா எழில் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாரு. சார் என்ன சார் இவ்வளோ நேரமாக அஞ்சலி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா அவள் இப்போ தான் வந்து சமாதானப்படுத்தியிருக்கோம், மறுபடியும் நீங்கள் வந்து அழுதுகிட்டு இருந்தா என்ன சார் பண்ணுறது, கொஞ்சம் நீங்கள் தெம்பாக இருந்தால் சார் இருந்தால் தான் சார் அஞ்சலி வந்து அமைதியாக இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் அமைதியாகிடுறாரு. அதுக்கடுத்து வந்து அஞ்சலி வந்து போலீஸ்காரங்கிட்ட விட்டுட்டு போயிடுறாங்க எல்லாருமே வந்து. அதுக்கடுத்து வந்து நம்ம சுடர் இருக்காங்களே, சுடர் வந்து அவங்க அப்பா வீட்டுக்கு போகிறாங்க, சுப்பிரமணி வீட்டுக்கு. வாமா சுடர், என்னம்மா திடீர்னு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, வீட்டில் வந்து பெரிய பிரச்சனைப்பா, வீட்டில் வந்து யாருமே வந்து சந்தோஷமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறேன், நல்லா தானே இருந்தீங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்டவனையும் அவங்க வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க அஞ்சலியை பற்றி. உடனே அப்படியே நடந்துச்சு, ஐயோ என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லைப்பா கோர்ட்டில் வந்து கேஸ் ஆயிடுச்சு, இப்போ வந்து கோர்ட்டில் வந்து அவங்க பக்கம் போயிட்டா என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து குழந்தை அவங்க பக்கம் போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம், ஏன்னா பெற்றவங்களுக்கு தான் அதோட உரிமை வந்து அதிகமாக இருக்குது. நாளைக்கே வந்து இப்போ நம்ம உன்னோட அக்கா வந்து எங்கேயா இருக்கா, வேற ஒருத்தவங்க வீட்டில் இருக்கா அப்படின்னு நான் தெரிஞ்சிச்சுன்னா அவளை என்ன பண்ணுவேன், நான் தான் பெற்றவன், நான் வந்து எங்கள் வீட்டிலே கூட்டு வந்து நான் வச்சு வளர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு என் பக்கத்துலேயே வச்சுக்கணும்னு சொல்லி தானே ஆசைப்படுவேன், அது மாதிரி தான் அவங்களும் ஆசைப்பட்றாங்க, அதனால் வந்து இதை வந்து தடுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு டவுட் இருக்குப்பா, வந்தவங்க வந்து உண்மையான அஞ்சலியோட அம்மா அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதை எப்படி நிரூபிக்கிறான்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க அப்பா வந்து ஒரு ஐடியா கொடுக்காரு. ஏம்மா அஞ்சலி அனாதை ஆசிரமத்துலேருந்து வாங்கினீங்களே, அந்த அனாதை ஆசிரமத்துக்கு போனீங்கன்னா அங்கே வந்து அவங்கள யார் விட்டா, யாரோட அப்பா அம்மா எல்லா டீட்டெயிலுமே அதில் வந்து இருக்கும், எழுதி வச்சுருப்பாங்க, அதை பாருங்கள். அதுக்கும் அதுவும் இப்போ வந்தவங்களும் மேட்ச் ஆகுறாங்க மேட்ச் ஆகுறாங்களா இல்லையான்னு பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கடுத்து ஒரு முடிவெடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா ரொம்ப தேங்க்ஸுப்பா, நான் வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் ஒரு நல்ல ஐடியா கொடுத்துருக்கீங்க, உடனடியாக வந்து நான் போய் இதை பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சுடர் கிளம்பி போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா கோர்ட்டில் வந்து எல்லாமே ஆஜராகிட்டாங்க. அப்போ வந்து வக்கீல் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் எடுத்து வளர்த்தது என்ன உண்மை தான், ஆனால் உண்மையாக பெற்றவங்க வந்து அவங்க தான், அவங்க வந்து குழந்தைய கேட்கும்போது நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எழில் வந்து சொல்கிறாரு, இல்லை யுவரான எனக்கு டவுட் இருக்குது, இவங்க வந்து உண்மையான அம்மாவா அப்பாவா இல்லையா இருப்பாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை, இவங்க வந்து பொய்யான அம்மா அப்பான்னு சொல்லிட்டு எனக்கு டவுட் இருக்குது, அதை நிரூபித்தா தான் நான் வந்து குழந்தைய தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சு எழில் வந்து வாதாடுற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.